தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பின் சார்பில் சென்னை மாவட்டத்தில் கே கே நகர் செல்வ விநாயகர் கோயிலில் வேல் பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் தேசிய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சந்திரபோஸ் பெருமாள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாநில பொருளாளர் சுப்பிரமணியன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தென்சென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் முருகனடிமை ஹரிஷ் அன்னதானத்திற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். சென்னை பெருங்கோட்ட பொதுச் செயலாளர் ஹரிகிருஷ்ணன், சமூக சேவகி வலசை பிரியா மற்றும் மாநில இணைச் செயலாளர் முனைவர் கோவிந்தராஜ் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் தென்சென்னை மாவட்டத்தின் புதிய நிர்வாகிகளான ராஜேந்திரன், யோகானந்த், சண்முகப்பிரியா, மணிகண்டன் மற்றும் மோகன், விருகை பகுதி தலைவர் கணேசன் உட்பட பல நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோவில் முரசு மாததழின் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.